பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாதம் தருகின்ற பொன்னான பலன்கள், முக்கியமான பலன்களே என்ன அப்படின்னா, உங்க ராசியில தான் எல்லா கிரகங்களுமே வரப்போறாங்க. செவ்வாய் வருகிறார், சூரியன் வருகிறார், ஒரு ஊரே வருது, புதன் வருகிறார், எல்லாம் வராங்க, எல்லாம் வராங்க தான், எல்லாம் ரைட்டு தான். புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு எரிமலைக்கு அடியிலே உறங்குபவனைப் போல ஒரு கண் விழித்து கொண்டே உறங்க வேண்டும். எப்போ வேணா அது வெடிச்சிரும். எப்படி அந்த கவிதையை புரிஞ்சுக்கோங்க. எரிமலைக்கு அடியிலே உறங்குபவனைப் போல எப்பொழுதும் ஒரு கண் விழித்தே உறங்குங்கள். காரணம், எப்போ வேணா வேலை போயிடும். ஆட பாவி, இதுக்கா இந்த பதிவை தேடி வந்தேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நான் வந்து நான் என்ன மாதிரிலாம் யாராலையும் முடியாதுன்னு நினைக்கிறேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது வேதசாஸ்திரங்கள் சொல்லிய நியதி. இதில் தப்பிச்சவன் யாருமே கிடையாது. எப்படி ஏழாம் இடத்து ராகு யாராக இருந்தாலும் ஃபாரின் தூக்கிட்டு போயிடுவாரோ, எப்படி வந்து ராசியிலே ராகு யாராக இருந்தாலும் டைவர்ஸ் பண்ணி விட்டுருவாரோ, அந்த மாதிரி பத்தாம் இடத்து குரு யாராக இருந்தாலும் இறக்கமே எல்லாமே வேலை விட்டு அனுப்பிடுவார். நீங்கள் பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருங்க, பிரசிடெண்ட்டாக வேணா இருங்க. என்ன குருஜி இப்படி இமீடியட்டாக சொல்லிட்டீங்களே, இப்போ நான் என்ன செய்யறது? ஒரு பாயிண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லாஜிக் படி பார்த்தா என்ன அப்படின்னா, ஒரு லாஜிக் படி உங்களுக்கு அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவு இருக்கும். எப்படி பண வரவு இருக்கும். உங்களை ட்ரை பண்ணி விட்டுற மாட்டார். துலாம் ராசிக்காரர்கள் வேலை போனாலும் நீங்கள் சஸ்டெயின் பண்ணலாம் ஒரு ஒரு மாதத்துக்கு. ஏன்னா இந்த குருவுமே அந்த குரு பகவானுடைய பயிற்சி வச்சு தான் நான் சொல்கிறேன். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஒரு இருபது நாள், இந்த மாத கணக்குலையும் வராது, அந்த மாத கணக்குலையும் வராது, மந்த் எண்டு கணக்கு தான் அது. ஸோ அப்போது என்ன ஆகி விடுகிறது, அப்படியே டேக்கல் பண்ணிட்டு போயிடும். உங்களுக்கு அடுத்த மாதம் திரும்ப குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஐப்பசியில் நற்காலம் பிறந்து விடும். உங்களுக்கு மிக முக்கியமான நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, பாதகாதிபதி இருந்திருந்து உங்கள் உயிரை வாங்கிட்டு இருந்த இந்த சூரிய பகவான் நீச்சமாகி விட்டார். சந்தோஷம். தடைகளிலிருந்து விடுதலை. பிஸ்னஸ் பண்ணி பழச்சுப்பீங்க சார், பிஸ்னஸ் பண்ணுவீங்க. வேலை போனால் போட்டு சார், நமக்கு இளநீ கடை இருக்குது, சாயந்தரம் ஆனால் இளநீ விற்கிறோம். இந்த டீஃபால்ட்டாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓடுது சார், போதும் சார். இந்த வேலையில் இவன் முப்பதாயிரரூவா கொடுக்குறான், நான் இதுலேயே அறுபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறேன் சார்.
பார்த்துக்கலாம் சார். நண்பர்களே, ஒரு கதவை அடைத்தால் ஒரு கதவு திறக்கும்பாங்க. ஒரு கதவை அடைத்தால் ஒரு கதவு திறக்கும். முயற்சியை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். முயற்சி, புது புது ஐடியாவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த ஐடியா சேல் ஆகலையா இன்னொரு ஐடியா, அந்த ஐடியா சேல் ஆகலையா இன்னொரு ஐடியா, மாற்றிக்கிட்டே இருக்கணும். அவன் தான் புத்திசாலி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஐடியாக்கள் தான் உங்களுடைய பலம். அந்த ஐடியாக்களுடைய முட்டுக்கட்டை இந்த சூரியன். இந்த சூரியன் பாதகாதிபதி என்பதால் எதை தொட்டாலும் உங்களுக்கு நடக்க விடாமல் பண்ணிட்டே இருந்தான். இந்த ஆள் நீச்சம், சந்தோஷம். இவர் நீச்சம் பெற்றது ஒரு இனிப்பு செய்தி. இவர் நீச்சமானதோட இந்த பாதகாதிபதி தோஷம் விலகிவிட்டது. ஒரு மாதம் உங்களுக்கு ஃப்ரீங்க. புரட்டாசி முடிகிற வரைக்கும் இஷ்டப்பட்டதை செய்யலாம், உங்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ் செய்யலாம். வேலை போனால் போச்சு, ஆனாலும் ஏன் போகணும் அதை ஒரு பக்கம் பாருங்க. இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது மைண்டை இப்பயே ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்ன சார் சண்டே டியூட்டி இருக்குது sir, sir sorry sir Sunday வர முடியாது சார், இந்த மாதிரி ஒரு இது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது சார், பர்சனலாக போகணும் சார். தன்மையாக சொன்னீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க. நம்ம பல நேரங்களில் சண்டேல வேலை கூப்பிட்டா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் பிரச்சனையே வருது. ஒரே விஷயந்தான், சொல்லும் விதத்தில் தான் இருக்கிறது. சொல்லும் விதத்தில் தான் எல்லா விஷயங்களும் இருக்கிறது. அண்ணே வணக்கண்ணே, அன்னைக்கு மட்டும் முடியாதுண்ணே, யாருக்கும் கோபம் வராது. பிரச்சனையே என்னென்னா, நம்ம என்னைக்கு இந்த அண்ணையை விட்டுட்டு ப்ரோவை கையில் எடுத்தோமோ அன்னைக்கு தான் பாதி பிரச்சனை வந்தது. அப்படிங்களாங்க ப்ரோ வாங்க ப்ரோன்னு சொல்கிறதுக்கும் அண்ணே வணக்கண்ணே வாங்கண்ணேன்னு சொல்கிறதுக்கும் ஒரு இமாச்சல அளவு வித்தியாசம் இருக்குது. இது உயிரை தொடுகிறது இந்த வார்த்தை. ப்ரோ எந்த உயிரையும் தொடாது. அவ்வளவுதான், சின்ன விஷயந்தான். எதையுமே நீங்கள் தன்மையாக வெளிப்படுத்தி பாருங்க. அடியனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் விடுப்பு கொடுத்து கொடுத்தீங்கன்னா மண்டே காலையில் அனுமாருக்கு கொடுக்குற வேலையை கொடுத்தா கூட நான் செஞ்சிருவேன். அடியனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் லீவு கொடுங்க, ஒரு காமெடியாக சொல்லி பாருங்க, அவங்க கம்பெனியே சிரிச்சிருவாங்க. பிரச்சனையே என்னன்னா நம்ம வெளிப்படுத்துகிற விதம் தான். டெய்லி உனக்கு நான் எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும், சண்டேவை வேலை செய்யணுமா அப்படிங்கும்போது தான் கோவம். ஏ இது அப்படி தான் சொல்லணுமா, கொஞ்சம் நார்மலாக சொல்லாமே. பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இந்த மாதிரி எமோஷன்ஸ் வரும். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் சுக்கிரன் எங்க இருக்கார்? உங்களுடைய பாதகாதிபதி சுக்க சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். முக்கியமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் எதிர்கொள்ளக்கூடிய பெரிய பிரச்சனையை உங்கள் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணுறது தான். உங்கள் ஒய்ஃபை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் எதை வேணால் ஹேண்டில் பண்ணலாம். உலக போர் அறிவித்தா கூட முன்னாடி போய் நின்று சமாதானம் அறிவிக்க தெரிவித்து எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டு வந்துடலாம். உங்கள் ஒய்ஃபையும் மாமியாரை மட்டும் சமாதானப்படுத்துறது தான் பெரிய பிரச்சனையே. ரெண்டு வல்லரசு நாடுகள் மோடிக்கொள்கின்றன, நான் தான் போய் சமாதானப்படுத்தணும்னா கூட உங்களால் முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய புத்தாலி நீங்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வல்லரசு கூட கிடையாது, இவங்க அதுக்கும் மேலே. இவங்களை சமாதானப்படுத்துறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே.
இப்படி ஒரு ரூட்டில் போனால் இவ ஒரு பாலை போடுறா, அந்த அம்மா ஒரு பாலை போடுது. நான் ஏற்கனவே கம்பெனியில் தான் இந்த லூத்து போயிட்ட மாட்டிட்டு வீட்டுக்கு வந்தா இவனுங்கள்ட்டையும் மாட்டிக்கிட்டு சாக வேண்டியிருக்கு. பிரச்சனை என்ன நண்பர்களே, இப்பொழுதெல்லாம் நல்ல வீடு அமையிறது காட்ஸ் கிஃப்ட்டும்பாங்க. நல்ல மனைவி, நல்ல உடம்பு ஆரோக்கியம், நல்ல குடும்பம், நல்ல பொண்ணு எல்லாம் அமையிறது பெரிய காட்ஸ் கிஃப்ட்டு. நல்ல பாஸ் அமையிறது அதை விட பெரிய காட்ஸ் கிஃப்ட்டு. இதை நீங்கள் உணர்ந்தால் தான் தெரியும். சரி, என் பாஸை பாத்தா தராவே லூத்து தரேன். உங்கள் கம்பெனி உங்கள் கம்பெனி பற்றி ஒரு வரியில சொல்லுங்கள். கம்பெனியாக தரது கால் சென்டர் சார், வர்றவன் போகிறவங்களாம் ஃபோன் பண்ணி திட்டுவான் சார். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் ராசியாதிபதி போய் இந்த சூரியன் வீட்டில் மாடும்போது மாட்டிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாதகாதிபதி வீட்டில் ராசியாதிபதி மாட்டிக்கிட்டார். ஏற்கனவே வேலை போகிறவன் நிலமை, பத்தாம் இடத்துல குரு. இந்த மாதம் வேலை போச்சுன்னா இஎம்ஐ கட்ட முடியாது. இவன் ஒருத்தன் இப்போதான் பேங்க்காரன் வாசல்ல வந்து நின்று க ஏய் கட்டுவியா கட்ட இருறா ஆண்டனாவா ஆண்டனா தான், ஏய் கரெக்டாக சொல்கிற ஆண்டனாவா, இவ வேற. அந்த மாதிரி ஒரு பக்கம் நம்ம நம்ம ஒரு நேரத்தில் நமக்கு தோணுது, இப்படி ஒரு கஷ்டப்பட்டு நம்ம வேலை உழைக்கிற இந்த வேலை வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணான்னு வேலையை விட்டு போகலான்னு தோணுது. ஆனால் அடுத்த நிமிடமே நமக்கு இந்த மாதம் வரக்கூடிய பர்சனல் லோன்காரன் வீட்டுக்கு வருவான்னு நினைக்கும் போது பரவாயில்ல இதுலேயே கண்டினியூ பண்ணிக்கலான்னு தோணுது. ஆகையினால துலாம் ராசிக்காரர்கள் நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். உங்கள் எமோஷனை தொடுவாங்க, சுயமரியாதையை சீண்டுவாங்க. சீண்டுனா சீண்டிட்டு போடா போடான்ட்டு அடுத்து நீ என்ன பண்ணாலும் இந்த கம்பெனி விட்டு நான் போக மாட்டேன். கடைசியாக இந்த கம்பெனி கேட்டை இழுத்து மூடிட்டு பூட்டை போட்டு இழுத்து பார்த்துட்டு தான் போவேன். இதில் உறுதியாக இருங்க. அவனே போடா போட்டோம், நம்ம போகக்கூடாது, அதில் உறுதியாக இருங்க. துலாம் ராசிக்காரர்களை வேலையை விட்டு போறியா, நீ அடிச்சு கேட்டாலும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்துட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் தாராளமாக மாறிடலாம். ஐப்பசி மாதம் உங்களுக்கான புதிய மழை பிறக்க போ பெய்ய போகிறது. உங்களுக்கான ஒரு ப ஆயிரத்தில் ஒருவன் சொல்ல சொல்கிற மாதிரி தூதன் வருவான், உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் போயிடலாம். அதுவரை நீங்கள் அமைதி காத்து பொறுத்திருங்கள். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் எமோஷன் ஃப்ரீயாக இருங்க.